அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, 31/8/2024 அருமையான சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷம். மாலையில் வனிசை காரணத்துடன் வரியா நாமயோகத்தில் வருகின்ற சனி மகா பிரதோஷம். அதனால் வரியா நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அருமருந்து சமையல் பண்ணி எடுத்துகிட்டு போய் வீட்டில் ஏதாவது உங்கள் கையாலேயே சமைத்து எடுத்து கொண்டு போய் அருகில் உள்ள சிவன் ஆலயங்களிலே நடக்கக்கூடிய சனி மகா பிரதோஷத்தில் கலந்து கொள்ளுங்கள். போன சனி மகா பிரதோஷத்துக்கு வேங்கை ஈஸ்வரர் கோயில் வடபழனியில் கலந்துக்கிட்டேன். என்ன வாத்தியம், பஞ்சவாத்தியங்கள் என்ன, அப்படியே சுவாமியோட புறப்பாடு என்ன, அடாடாடாடாடா காணவே கண்கோடி இருந்தது. அப்பா அப்படியே மெய் சிலிர்த்து போனேன். நாங்கள் அருமையாக பஞ்சவாத்தியம் வாசித்து சிறப்பாக ஒரு சுவாமி வழிபாடு பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் கலந்து கொள்ளும் பொழுது நம்மை அறியாமல் இறைவன் நம்மிடத்தை வந்து பழகுகிறான் அப்படின்னு நம்மளால் உணர முடிகிறது. சனிக்கிழமை எனக்கு நிறைய வேலை இருக்குலாம் சொல்லாமல் சாயந்தரம் 4:30 to 6 நடக்கக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்தில் போய் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வாழ்க்கை மாற்றங்கள் கிடைக்கும். வரியா நாமயோகத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக தன் கையால் ஏதாவது சமைத்து எடுத்து கொண்டு போய் சிவபெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதன் பிறகு அங்கே வர்ற 10 பேர்த்துக்கு கொடுங்க. இல்லைங்கய்யா சமையல் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன், நான் என்ன பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுங்க. வரியா நாமயோகத்தில் எல்லோருமே அன்னதானம் செய்ய வேண்டும். வேதிபாதம், வரியான், அமாவாசை, பௌர்ணமி, தமிழ் மாதம் முதல் நாள், இந்த 5 நாட்களும் அன்னதானம் செய்பவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த பிரதோஷத்தை மறந்து விடாதீர்கள், பிரதோஷ நேரத்தை விட்டு விடாதீர்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் போய்கொண்டே இருக்கிறது. இந்த நாள் திரும்பி வரவே வராது. வாழ்க்கையில் நாம் இழக்கின்ற ஒவ்வொரு மணித்துளியும் நாம் வாழ்க்கையில் இழந்து கொண்டே இருக்கிறோம். அதான் விஷயம். டைம் is கோல்டுன்னா அப்போ என்ன? தங்கத்தை வைத்து நீங்கள் எதை வாங்குவீர்கள்? தங்கத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தங்கத்துக்கு நிகரான பொருளை தானே வாங்குவீங்க. அப்போ டைம், நேரம் என்பது தங்கத்தை விட மதிப்பானது அப்படிங்கிறது விஷயம். நேரத்தை வீணடிக்காதீர்கள், அடுத்தவர்களை பற்றி பேசாதீர்கள், அடுத்த குடும்ப நேரத்தெல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காமல் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி சிந்திங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். ஆவணி மாதம் 15ஆம் நாள் அதிகாலை 4:42 வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. இரவு 10:14 வரைக்கும் பூசம், அதன் பின்பு ஆயில்யம் நட்சத்திரம். இரவு 8:09 வரைக்கும் வரியார் naamayogam இருக்கிறது.
யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதன் பின்பு பரிகம் naamayogam இருக்கிறது. பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை 4:42 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு மாலை 4:59 வரைக்கும் கரசை, அதன் பின்பு வணிசை karanam சூரியன். வணிசை கரணமும் சனி மகா பிரதோஷமும் ஒன்றாக வருவது அருமையான ஒரு நாள். திருப்பூரில் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி மாலை நமது சிவா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் ஒன்று பண்ண இருக்கிறாரு. அதில் வந்து செந்தில் ராஜலட்சுமி வர்றாங்க, நம்மளுடைய KPY Bala வராரு, சதீஷ் வராரு, பாக்யராஜ் அவர்கள் கலந்து கொள்கிறாங்க. நீங்கள் டிக்கெட் வேணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா சிவா அவர்கள் உங்களுக்கான டிக்கெட்டை ஒதுக்கி கொடுத்துருவார். திருப்பூரில் ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக இது இருக்கும். நம்மளும் வந்து அதுக்கு சிவாவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். நம்ம கூட எல்லாம் இருக்கிற எல்லோருமே வாழ்க்கையில் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன வேணால் பண்ணலாம், நல்ல விஷயங்கள் என்ன வேணால் செய்யலாம், யாருக்கு என்ன வேணாலும் சிறப்பாக செய்து கொடுக்கலாம். நம்ம சிவா அவர்கள் ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து இப்போ நமக்கு அவர் தான் வீடியோஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு வந்து விளம்பரத்துக்கு ஏதேனும் வீடியோ எடுக்கணும்னாலும் நீங்கள் அவரை கூப்பிட்டீங்கன்னா சிறப்பாக வீடியோ எடுத்து உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுப்பார். அவர் தான் இந்த ஈவெண்ட்டை பண்ணுறாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு நடன நிகழ்ச்சி, பரதநாட்டியம் கலைகள், அதில் வந்து இந்த நமது அன்பர்களின் ஸ்பீச் எல்லாம் இருக்குது, செந்தில் ராஜலட்சுமியோட பாட்டு இருக்குது. இவங்களெல்லாம் நம்ம போய் நேரில் பார்க்க முடியல, டிவியிலே பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா நேரில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. வாங்க, அங்கே வந்து அனைவரும் ஒன்றாக சந்திப்போம். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி.
இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. சனி மகா பிரதோஷத்துடன் இந்த அருமையான ஒரு பொன்னாள் அப்படிங்கிறதுனால கடனை திருப்பி செலுத்துறதுக்கு இந்த நாளை வந்து பயன்படுத்துங்க. நம்மளும் இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ரொம்ப பேர் வாழ்க்கையில் கடனில் துன்பப்படுறீங்க. ஆனால் செய்யறதுக்கு உங்களை இயற்கை விட மாட்டேங்குது பாருங்கள். அதான் விஷயம். ஒரே ஒரு முறை சனிக்கிழமை அன்னைக்கு கடனை திருப்பி செலுத்தி பாருங்கள், வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியும். 2 கை 2 கண் 2 கால் ஏதாவது ஒன்று இல்லாதவர்களுக்கு உணவளியுங்கள். சனி உங்கள் வாழ்க்கையை வேறு லெவலில் மாற்றிடுவார். அதே போல் துப்புரவு தொழிலாளர்களுக்கு உணவளியுங்கள். இந்த ஹிந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை பற்றி அருமையாக இருந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் நானே பார்த்தேன். உங்களால் முடிந்த வரைக்கும் பிறருக்கு உதவி செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். இது வரைக்கும் சனிக்கிழமை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் சனி மகா பிரதோஷத்துடன் கூடி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். வாங்க ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் தேதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.